ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் வந்து நூக்கோல் stuffed சப்பாத்தியும் கார தயிர் பச்சடியும் அதுக்கு சூட்டபுளான சைட் டிஷ் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு வந்து நம்ம நூக்கோல் வந்து ரெண்டு பெரிய நூக்கோலை வந்து தோல் சீவி துருவி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா வதக்கிடணுங்க எண்ணெயில். அதுக்கு வந்து ஒரு வாணலில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்து அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த நூக்கோல் அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுப்போங்க. இதை வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கணும். இதில் வந்து போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி விடும். அது தண்ணியெல்லாம் விட்டு அது வந்து நல்லா வதங்கி சுருண்டு வர வரைக்கும் எடுத்துக்கணும். இப்போ வந்து கோதுமை மாவில் தாங்க இதை போட்டு நம்ம கலந்தே பிசைஞ்சிடுவோங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டு இப்போ இது நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் நூக்கோல். இப்போ வந்து இதை வந்து அந்த கோதுமை மாவில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ஏன்னா இப்போ இது மாவோடே பிசைஞ்சிட்டோன்னு வைங்களேன், அருமையாக சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி. நம்ம வந்து செஞ்சு சாப்பிடும்போது செம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நம்ம தனித்தனியாக ஸ்டஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இது ஃபுல்லாக இதை அப்படியே போட்டு நல்லா கலந்து வச்சிடுவோம். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கலந்து வச்சுட்டு இருக்கும்போதே நம்ம தயிர் பச்சடி ரெடி பண்ணிடுவோம். தயிர் பச்சடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு மூணு நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அதை வந்து தயிரில் எடுத்து போட்டு கலந்து வச்சிட்டோன்னு வைங்களேன். இது அருமையான சைட் டிஷ்ங்க இந்த நூக்கோல் சப்பாத்திக்கு. அதில் காரம் இருக்கா, இந்த தயிரும் சேர்த்தோன்னு வைங்களேன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ச சப்பாத்தி மாவை எடுத்து திரட்டி நம்ம போட்டோன்னு வைங்களேன், அது திரட்டுறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இப்போ செய்யறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு சா